கோயம்புத்தூரில் நமது சகோதரர் பாலசேகர் அவர்களின் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம்.
உங்க பயணத்தை நீங்க துவங்கணும்னா விரும்புறியான்னு கேட்கும் போது என்ன வரணும்? விருப்பங்கள். இன்னைக்கு உங்க செவுரு என்னானாலும் பரவாயில்ல, எழுதி போடுங்க. உங்க ஆசைகள், விருப்பங்கள், கனவுகள் இதெல்லாம் போடுங்க. ஏன்னா இதுதான் நிஜமா மாறப்போகுது. ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாரும் உம்மிடத்தில் வருவார்கள். அப்படின்னா என்ன? உங்க விருப்பம், உங்க கனவு அவரை விட ஒன்றும் பெருசு கிடையாது. நீங்க அவருக்கோடு கூட இணைஞ்சி ஒரு கனவை காண்பீங்கன்னா இந்த உலகத்தில் அடைய முடியாததுன்னு ஒன்று இல்லவே இல்லைன்ற நான் உங்களுக்கு.
நடைபெறும் இடம் CHETTINAAD COURTYARD, 394, BHARATHIAR Road, New Siddhapudur, near Mark Furniture, 2nd building, Coimbatore.
நடைபெறும் நாள் August 24, 2024 சனிக்கிழமை. நேரம் காலை 9 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை. உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம்.
ரொம்ப மனசு பாரமாட்டு அநேக வேதனையோடு இந்த கூட்டத்துக்கு வந்தேன். கர்த்தருடைய கிருபையினால அந்த தேவனுடைய வார்த்தை எங்களை பலப்படுத்தி ஒரு சமாதானத்தோடு இந்த இடத்த விட்டு கடந்து போகுது. கர்த்தர் கிருபை சார்.
எங்கள் வீட்டில் ஒரு 10 ரூபாய் கூட என் கையில் இருக்காது, உடனே செலவாயிடும். ஆனால் ஐயா சொன்ன வார்த்தை நிமித்தம் இந்த வறுமையை மாறும்னு சொன்ன வார்த்தை, இந்த மாசத்துலேயே ஒன்று பிளஸ் பண்ணுவார் கர்த்தர்னு சொன்ன வார்த்தைன்னு பிரகாரம் இன்னைக்கு 1000 2000 வீட்டில் எப்பொழுதும் இருக்குது. மற்றவங்களுக்கு நான் கடன் கொடுக்குறவங்களா கர்த்தர் என்னை மாற்றினார்.
உங்கள் பெயர்களை பதிவு செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9884831148. மேலும் 8124808800. மேலும் விவரங்களுக்கு பாஸ்டர் இம்மானுவேல் பிரபாகரன் 9884831148.